அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி nammanilam சேனலில் பார்த்துட்டு இருக்கிற இந்த நிலம் தற்போது அறுவடை முடிஞ்சு, அதாவது பயிர் வச்சு அறுவடை முடிஞ்சு இப்போ வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலத்தை பொறுத்த வரைக்கும் கிணறோ சர்வீஸோ போரோ ஃபென்ஸோ எதுவும் கிடையாது. சர்வீஸ் எடுக்கிறதுக்கு அப்ளை பண்ணோன்னா பக்கத்து நிலத்திலே சர்வீஸ் இருக்குது, அதனால் உடனே கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. இந்த நிலத்தை பொறுத்த வரைக்கும் மானாவாரி நிலம் தான். நிலத்தடி நீர்மட்டம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது அடியிலே தண்ணி கிடச்சிரும். ஒரு இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூறு அடி வரைக்கும் நம்ம போர் போட்டுட்டோம் அப்படின்னா வருஷம் ஃபுல்லாக நமக்கு வற்றாத நீர் கிடச்சிட்ருக்கும். Government bus and mini bus, அதாவது சிற்றுந்தும் பேருந்தும் இயங்க இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தார் சாலையிலேருந்து நூறு அடி தொலைவில் வந்து நம்ம இடம் வந்து அமைஞ்சிருக்கு. அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தோரு அடி பாதை, அந்த ப நூறு அடி தொலைவில் இருபத்தி ஓரு அடி பாதையில் கிட்டத்தட்ட நானூற்றி இருபத்தஞ்சி அடி முகப்பு நமக்கு இருக்குது, அதாவது ஃப்ரண்டேஜ் இருக்குது. இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு அப்படின்னு பார்த்திங்கன்னா மூணு ஏக்கரு. ஏக்கரின் விலை அப்படின்னு பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம், அதாவது ஒரு சென்ட் வந்து ஐயாயிரத்தி ஐநூறு மட்டுமே. திருநெல்வேலியிலிருந்து முப்பத்தி ஏழாவது கிலோமீட்டர்லையும், கோவில்பட்டி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து முப்பத்தி ஆறாவது கிலோமீட்டர்லையும், கயத்தாறிலிருந்து ஐரன் ஐரவன்பட்டி செல்லும் வழியில் ஆறாவது கிலோமீட்டர்லையும் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நிலம் விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய Contact Number நான் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி பேசிவிட்டு நேராக வந்து நிலத்தை பார்வையிட்டுட்டு ஆவணங்களை வாங்கி தெளிவாக செக் பண்ணிவிட்டு நல்ல முறையில் முடிச்சுக்கலாம். ஒருவேளை டிஸ்கிரிப்ஷனில் Contact Number இல்லை அப்படின்னா இந்த நிலம் விற்பனை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். nammanilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற குறைந்த விலையில் சிறந்த நிலங்கள் விரைவில் தங்களை தேடி வரும். நன்றி, வணக்கம்.